இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நாம பணம் கேட்கிறோம், டெல்லியில் இருக்க கொடுக்க மாட்டோம். நாம பணம் கேட்கிறோம், டெல்லியில் இருக்க பணம் கொடுக்க மாட்டோம். இப்ப எம்எல்ஏக்கள்லாம் என்ன பேசுறாங்க? இவங்கெல்லாம் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலம், பொருளாதாரத்திலே நாங்கள் தான் அதிகமாக பணத்தை கொடுக்கிற மாநிலம், ஜிஎஸ்டி என்கிற பேரிலே மாண்புமிகு மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி என்கிற பேரில் வசூல் செய்கிறீர்கள், இந்த பணத்தை அங்க எடுத்துன்னு போறீங்க, திரும்ப பணம் கொடு என்று சொன்னால் பணம் கொடுக்க நீங்கள் மறுக்கிறீர்கள். பணம் கொடு கொடு என்று கேட்கிறோம். சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுடைய நிதிநிலையை அறிந்து ஒன்றிய அரசாங்கமே நாங்கள் கொடுத்த ஜிஎஸ்டி பணத்தை கொடு என்கிறார்கள். ஆனால் கொடுக்க மறுக்கிறார்கள். இந்த ஊர்ல நூறு ரூபாய் வசூல் செய்கிறார் என்று சொன்னால் அவர் நமக்கு திருப்பி கொடுப்பது இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்கிறாங்க. வசூல் பண்றது நூறு, திருப்பி கொடுப்பது நமக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய். ஆனால் பீகாரிலே அவர்கள் வசூல் செய்வது ஒரு ரூபாய் என்று சொன்னால் அவங்க திருப்பி கொடுப்பது ஏழு ரூபாய் கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே ஒரு ரூபாய் வசூல் பண்றான்னு சொன்னா ரெண்டு ரூபாய் எழுபத்தி ஆறு பைசா கொடுக்கிறார்கள். அசாமிலே ஒரு ரூபாய் வசூல் பண்றான்னு சொன்னாக்கா அந்த அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுப்பது ரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு பைசா கொடுக்கிறார்கள். பிஜேபி ஆளுகிற மத்திய பிரதேசத்தில் ஒரு ரூபாய் வாங்குறாங்கன்னு சொன்னா திருப்பி கொடுப்பது ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு பைசா கொடுக்கிறாங்க. யோசித்து பாருங்க. ஆக ஒரு ரூபாய் வசூல் பண்ணுகிறார்கள், திருப்பி கொடுக்கிற பொழுது ரெண்டு மூணு ஆறு ஏழு என்று கொடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நம்மிடத்திலே ஒரு ரூபாய் வசூல் பண்ணா அவன் திருப்பி கொடுப்பது இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்கிறார்கள். ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறீர்கள் என்று நாங்கள் கேள்வி கேட்டால் எங்களை ஈடு என்கிற பேரிலும் இன்கம் டாக்ஸ் என்கிற பேரிலும் மிரட்டி பார்க்கிறார். இதற்கெல்லாம் பயந்தவன் தமிழ்நாட்டு தமிழன் இல்லை. நாங்க மிசாவே பார்த்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் மிசாவையே பார்த்தவர். இதை பற்றி கவலைப்பட மாட்டார். இன்னொரு பக்கம் தொகுதி சீரமைப்பு, மறுசீரமைப்பு, வேற ஒண்ணும் இல்லை. எம்பி ரெண்டு பேர் இருக்கிறார், ஒருத்தன் செல்வன், ஒருத்தன் தரணிவன்.
மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் தொகுதியை மறுசீரமைக்க போறோம். இப்ப தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் நம்மதுதான், மொத்தம் நம்ம தான். மகராசிக்கு நீங்க ஓட்டு போட்டு முப்பத்தி ஒன்பது பேர் தேர்ந்தெடுத்துட்டீங்க, எல்லாம் நம்ம தான். அவங்க ஜீரோ. இப்ப இந்த தொகுதி சீரமைப்பு வேற ஒன்றும் இல்லை, மக்கள் தொகை அடிப்படையிலே நாங்கள் தொகுதியை சீரமைக்க போறோம். என்ன சீரமைக்க போறோம்னா, மக்கள் எல்லாம் கூட்டி பார்த்து இந்தியாவில் ஒரு தொகுதிக்கு இவ்வளவு மக்களை ஒதுக்கி நாங்கள் தொகுதி உருவாக்க போறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம நிலைமை என்னன்னா, இப்போ முப்பத்தி ஒன்பதுன்னா மறுபடி வந்தா எட்டு குறைஞ்சு போயும் முப்பத்தி ஒண்ணு. இப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன கேட்கிறாருன்னா, ஏன் நாங்க முப்பத்தி ஒன்பது இருக்கிறோமே, அது முப்பத்தி ஒன்பது தானே இருக்கணும், அதுதானே நியாயம், எங்களை ஏன் குறைக்கிறீங்க? இல்லைங்க, நாங்க ஜனத்தொகை அடிப்படையில் தாங்க போட போறோம். உங்க ஊர்ல ஜனத்தொகை குறைஞ்சு போச்சு, மக்கள் எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு, ஆனால் அந்த மக்கள் எண்ணிக்கை குறைஞ்சு போனதால நாங்க தொகுதியை குறைக்க போறோம். இப்ப நம்ம ஆளுங்க என்ன கேட்கிறாங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எம்எல்ஏக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த தொகுதி மக்கள் குறைஞ்சு போனதுக்கு நாங்களா காரணம்?
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.